அப்புறம் கோயிலுக்கு வெளியிலே நிப்பாட்டி நீ எல்லாம் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ திருப்பி போராடி தான் நம்ம அந்த உரிமையை திருப்பி மீட்டு பெற்றிருக்கோம். திரும்பவும் இதெல்லாம் வேடிக்கை பார்த்தோம்னா அந்த மொத்த உரிமையும் போயிடும். அதுலேயும் குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த நாயக்கர் ஆட்சி காலங்களில் தான் பிராமணர்களுக்கான முக்கியத்துவங்கிறது பெரிய அளவில் அதிகரிச்சது. அதற்கு முன்பாக வந்து கோயில்களில் இருந்த தமிழ் ஜாதியினர்லாம் வந்து வெளியேற்றப்பட்டு பிராமணர்கள் தான் வந்துட்டு துண்ணூறு கொடுக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு அவங்களை கொண்டு வந்தாங்க. தேவாரம் திருவாசகம்லாம் வந்து நிறுத்தப்பட்டு அந்த இடத்துல தெலுங்கு கீர்த்தனைகள் பாடப்பட்டுச்சு. இதை பற்றி அறிஞர் அண்ணாதுரையே வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். எப்படி வந்துட்டு தெலுங்கு உள்ளே புந்துச்சு, சேர சோழ பாண்டியர் காலகட்டத்திலலாம் கோயிலில் தெலுங்காக இருந்துச்சு, தமிழ் தான் இருந்துச்சு, இதெல்லாம் எப்படி மாறி தெலுங்கு அந்த இடத்த பிடிச்சது தெரியுமா அப்படின்னு அண்ணாதுரை அவர்களே எழுதியிருக்கிறார். ஆனால் இவங்க ஆட்சிக்கு வர்றப்போ அதுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களான்னா ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்களும் வந்துட்டு நாங்கள் தமிழர்கள்னு காமிக்கிறதுக்காக அது ஒரு பிரச்சனைன்னு பேசுவாங்களே தவிர இவங்க ஆட்சிக்கு வர்றப்போ அதுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால் பக்தியோடு இருப்பவர்கள் கொஞ்சம் இனம் சார்ந்த ஒரு அறிவோடையும் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் நீங்கள் போகிற கோயிலுக்கு உங்கள் பேரம்பேத்திங்க போக முடியும். இல்லாட்டி உங்களை வெளில நிப்பாட்டிடுவாங்கன்றதை மட்டும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன்.